நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் குழுவின் சார்பில் காவல்துறையினர், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு விபத்து மற்றும் அவசர காலத்தில் உயிரை எவ்வாறு காப்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் குழுவினர் இணைந்து நெஞ்சுவலி ஏற்பட்டு ஒருவர் மயக்கமடைந்தால் முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்து செயல் விளக்கம் அளித்தனர். பாதிக்கப்பட்ட நபரின் சுவாசம் மற்றும் இதய செயல்பாடு நின்றால் சிபிஆர் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அந்த சிகிச்சையில் மார்பில் அழுத்தம் கொடுப்பதும் செயற்கை சுவாசம் கொடுப்பதும் அடங்கும். இது மூளை மற்றும் பிற முக்கிய உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து உயிரை காப்பாற்ற உதவுகிறது. இந்த முதலுதவி சிகிச்சையால் உயிரை காப்பாற்ற முடியும். முதலுதவி அளிக்கும் போதே மற்றொரு நபர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து தகவல் தெரிவிக்க வேண்டும் என விளக்கம் அளித்தனர். பாதிக்கப்பட்டவருக்கு எவ்வாறு மார்பில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது குறித்து மருத்துவ குழுவினர் செயல் விளக்கம் அளித்தனர்.
அப்படி என்ன பண்ணும்? தட்டி பார்த்தா போதும். சரி, பண்ணும்போது என்ன பண்ணுவாரு? மூணுங்கிறாருன்னா என்ன அர்த்தம்? உயிர் இருக்கு, சுயநலம் இருக்கு அர்த்தம். ஓகேவா? என்ன பண்ணக்கூடாதுன்னா அப்படி எழுந்துப்பா, அப்படி எழுந்துப்பானா இதெல்லாம் செய்யக்கூடாது. எங்க இங்க பண்ணா என்ன ஆகும்? நாலாவது பாயிண்ட் நம்ம என்ன பண்ணணும்னா உதவிக்கு நூத்தி எட்டு சார் கொஞ்சம் ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்க சார், சொல்லுங்க, கால் பண்ணுங்க. இது நாலாவது பாயிண்ட். சார் அஞ்சாவது பாயிண்ட் என்ன பண்ணணும்னா பல்ஸும் பிரீத்திங்கும் இருக்கு இல்லையான்னு பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா உங்களுடைய கை இருக்கு இல்லையா?
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.